அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்கினத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியானவன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தான் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையிலே அடிக்கடி ஆழமான மாற்றத்தை உணர்வார். அவர் கொண்ட நம்பிக்கையிலே மாற்றங்கள் காணுவார். நேற்று நம்பியதை இன்று நம்ப மாட்டார், இன்று நம்பியதை நாளை நம்ப மாட்டார். இவ்வாறாக நம்பாமல் போனதை மீண்டும் திரும்ப மறுபடியும் நம்புவார். இவ்வாறு தான் கொண்ட நம்பிக்கைகளிலே அடிக்கடி மாற்றத்தை காணுவார். அவர் கல்வி பெற்ற அறிவிலே, வாழ்க்கையில் அவர் அனுபவத்திலே அவர் பெற்ற அறிவிலேயும் ஒரு வளர்ச்சியையும் ஒரு மாற்றத்தையும் அடிக்கடி உணர்வார். அறிவு முன்னேற்றம், அறிவு வளர்ச்சி, அறிவு மாற்றத்தையும் அவர் காணுவார். வாழ்க்கை பற்றிய அவர் புரிந்து கொண்ட கண்ணோட்டம், வாழ்க்கை என்பது என்ன, எப்படி, ஏன், எதற்கு என்ற வாழ்க்கையை பற்றிய அவர் புரிந்து கொண்ட அந்த கண்ணோட்டத்திலும் அடிக்கடி நிறைய மாற்றங்களை உணர்வார். அமானுஷ்ய விஷயங்கள், மறைக்கப்பட்ட விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள், மத சார்பத்த மத சார்ப சார்பான விஷயங்களுக்கு அப்பாற்பட்ட சமூகத்திற்கு ஒவ்வாத விஷயங்கள், அமானுஷ்ய விஷயங்கள் எல்லாம் இவருக்கு நன்றாகவே புரிய வரும். ஆராய்ச்சி செய்வதிலே ஆர்வம் கொண்டவராக இருப்பார். ஆன்மீகத்திலே ஆர்வம் கொண்டவராக இருப்பார். தத்துவம் பேசுவதிலே, தத்துவம் படைப்பதிலே ஆர்வம் கொண்டவராக இருப்பார். லக்னத்திற்கு எட்டாம் இடத்துக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், இந்த மிதுனம் லக்னத்தை பொறுத்த மட்டிலே எட்டுக்குடைய சனி ஒன்பதில் இருப்பதனாலே மேலே சொல்லப்பட்ட மாறுதல்கள் பலன்கள் கிடைக்காது. ஏனென்றால் மிதுனம் லக்னத்திற்கு எட்டுக்குடையவனும் சனி பகவானே, ஒன்பதுக்குடையவனும் சனி பகவானே. அவ்வாறு மிதுனம் லக்னத்தை பொறுத்த மட்டிலே ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் ஒன்பதுக்குடையவன் ஒன்பதிலே இருந்தால் என்ன பலன் கிடைக்க வேண்டுமோ அந்த பலன்கள் கிடைக்கும்.
அடுத்ததாக கடகம் லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், கடகம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய எட்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான், தனுசு லக்னத்திற்கு எட்டாம் இடம் கடகம், அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான், அந்த சந்திர பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே மகரம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய இந்த சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய கன்னியிலே இருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய அந்த கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய துலாத்தில் இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் துலாம், அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால், இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்துக்குரியவன் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் எட்டாம் இடம், அந்த எட்டாம் இடத்திற்கு அதிபதி யார், அந்த கிரகம் அந்த லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் அவர் வாழ்க்கையிலே கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைகளிலே அடிக்கடி ஆழமான மாற்றத்தை உணர்வார்.
எதையும் நிலையாக நம்பிக்கை கொள்ள மாட்டார். அவர் நம்பிக்கை நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கும், ஆழமாக மாறிக்கொண்டே இருக்கும், அழுத்தம் திருத்தமாக நம்பிக்கை மாறிக்கொண்டே இருக்கும். எதிலும் நிலையான நம்பிக்கை கொண்டிருக்க மாட்டார். அவர் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, அறிவு முன்னேற்றம் அடைவார். அவர் கொண்டிருக்கக்கூடிய அறிவிலும் புத்திசாலித்தனத்திலும் அறிவு வளர்ச்சியினாலே அதிலே மாற்றத்தை காணுவார். வாழ்க்கையிலே அனுபவத்தினாலே அவர் அறிவு அவர் கொண்ட அறிவினிலே, அவர் பெற்ற அறிவிலே பலவிதமான மாற்றங்களை காணுவார். அந்த அளவிற்கு வாழ்க்கை அனுபவத்திலே பாடங்கள் கற்றுக்கொள்வார். அவர் வாழ்க்கையை பற்றி அவர் புரிந்து கொள்ள கருத்து, கண்ணோட்டம், கொள்கை, வாழ்க்கை மீது வாழ்க்கை என்றால் என்ன என்பதை பற்றிய கொள்கை, கண்ணோட்டம், வாழ்க்கை கண்ணோட்டம் அவருக்கு அடிக்கடி மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். யாருக்கும் புரியாத ரகசியமான, சமுதாயத்திற்கு ஒற்று ஒத்துக்கொள்ளாத ஒரு வித்தியாசமான அமானுஷ்ய விஷயங்களிலே அவருக்கு எளிதாக புரிய வரும். அமானுஷ்ய விஷயங்களை அவர் எளிதாக புரிந்து கொள்வார். எதையும் ஆராய்ச்சி செய்வதிலே, ஆராய்ந்து பார்ப்பதிலே அவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். தத்துவம் பேசுவதிலும், தத்துவம் படைப்பதிலும், தத்துவத்தை விளக்குவதிலும் அவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். மேலும் ஆன்மீக விஷயங்களிலும் ஆன்மா பற்றி, ஆன்மா என்பது என்ன, ஆன்மா இறைவனோடு சேர்வது என்பது எப்படி, ஆன்மா எப்படி தூய்மை அடைய வேண்டும், அந்த ஆன்மாவை எப்படி பரிசுத்தமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பது போன்ற ஆன்மா பற்றிய கருத்தும் அதை பற்றிய நம்பிக்கையும் அவருக்கு அதிகமாக, அதிலே நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக நாட்டமும் அதிகமாக இருக்கும். ஆய்வு செய்வதில் நாட்டம் இருக்கும், தத்துவம் பேசுவதில் நாட்டம் இருக்கும், ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் இருக்கும். அமான விஷயங்கள் புரிய வரும். வாழ்க்கை கண்ணோட்டம், அறிவு முதிர்ச்சி, வாழ்க்கை பற்றிய அறிவு மற்றும் தான் கொண்ட நம்பிக்கை இவற்றிலும் நிறைய மாற்றங்களை காணுவார். லக்னத்திற்கு எட்டாம் இடத்துக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.